லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நவீன்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நவீன்குமார், இந்த திடீர் ஆய்விற்கான முக்கிய காரணம் என்ன, கள நிலவரம் என்ன?
வணக்கம். அதாவது சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதாவது கடந்த சனிக்கிழமை இரவு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய அரசு பேருந்துகள் இல்லை என பொதுமக்கள் மற்றும் பயணிகள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே செல்லக்கூடிய அரசு பேருந்துகளை சிறைபிடித்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டனர். அதாவது குறிப்பாக கடலூர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு குறைவாகவே பேருந்துகள் இயக்கப்பட்டதன் காரணமாக இந்த போராட்டமானது நடைபெற்றது. அதாவது இந்த பயணிகள் தரப்பில் வந்து திருவண்ணாமலைக்கு அதிகப்படியான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டதால் இந்த இது போன்ற பகுதிகளுக்கு பேருந்துகள் இல்லை என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ச்சியாக போராட்டம் கலைக்கப்பட்டு அவர்கள் வந்து மாற்று பேருந்து மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் தற்போது அமைச்சர் சிவசங்கரன் தற்போது இங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆய்வின் போது போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து உடன் இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து இந்த போராட்டத்திற்கான காரணம் குறித்து அவர்கள் வந்து கேட்டறிந்து வருகிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நவீன்குமார்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.